வணக்கம் நண்பர்களே, விஜயபிராய் பேசுகிறேன். நமக்கு பிடிச்ச டாபிக் உலகத்திலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே பிடிச்ச டாபிக் என்னன்னா ஒன்றே ஒன்று தான். மூன்று எழுத்து வார்த்தை, அழகு தமிழில் பணம். பணத்தை பற்றி நினைச்சாலே, பணத்தை பற்றி பேசினாலே, பணத்தை தேடி ஓடினாலே, பணம் கொடுக்குற எக்ஸைட்மெண்ட் வேற ஏதாவது தர முடியுமா அப்படின்னா முடியாதுல்ல. அப்போ நிறைய பேர்கிட்ட பணம் இல்லை. பணம் கிடைக்க நிறைய பேர் போராடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு பணம் ஈஸியாக கிடைக்குது. காரணம் என்ன? ஒரு விளையாட்டு விளையாடும் போது நமக்கு அந்த விளையாட்டுடைய நுணுக்கங்கள் தெரியறதுக்கு முன்னாடி அந்த விளையாட்டை பற்றிய விதிகள் தெரியணும் இல்லை? ரூல்ஸ் தெரியாம விளையாட முடியாது, எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் சரி. அப்ப விளையாட்டுக்கே ரூல்ஸ் இருக்கு, வாழ்க்கையை வளமாக்குற பணத்துக்கும் ரூல்ஸ் இருக்கு. இந்த புத்தகத்தோட பேரு ரூல்ஸ் ஆஃப் மணி, பண விதிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகத்தை எழுதினவர் ரிச்சர்ட் டாம்லர். ரிச்சர்ட் டாம்லருடைய